Sarabhanga Rishi. ரிஷி என்பவர் தன் தவ வலிமையால் இறைத்தன்மையிலிருந்து வரும் ஒளி அலைகளை கிரகித்து உணர்ந்து வேத மந்திரங்களை இயற்றும் ஆற்றல் படைத்த தவசீலர்கள் ஆவார்கள். ரிஷிகளை மந்திர திரஷ்டா என்பார்கள். வேத மந்திரங்களில் சப்தத்தை உணர்ந்து அறியும் ஆற்றல் பெற்றவர்கள் என்று இதற்கு பொருளாகும். தங்களால் அறியப்படும் வேத மந்திரங்களை ரிஷிகள் செய்யும் வடிவிலும் சூத்திரங்களாகவும் அமைத்து பாடி அமைத்துள்ளனர். ரிஷிகள் தாங்கள் கண்டு உணர்ந்து ஒலி அலைகளை மந்திரங்களாக படைத்து வேத மந்திரங்களை அமைத்தனர். ஆகவே பின்னர் வந்த ரிஷிகளால் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களாக வேதங்கள் நான்காக பிரிக்கப்பட்டவை. ரிஷிகள் இல்லற வாழ்க்கையிலேயே பின்பற்றி வந்திருந்தார்கள். வேத காலத்திற்கு பிறகே சந்நியாச ஆசிரமம் வாழ்க்கை தோன்றியது. அமரசிம்ஹர் எழுதிய சம்ஸ்கிருத நிகண்டான அமரகோஷத்தில் துறவிகள், சந்நியாசிகள், முனிவர்கள், பிக்ஷுக்கள், பிரம்மச்சாரிகள், பரிவ்ராஜகர்கள், தபஸ்விகள், யதிகள் முதலானவர்களிடமிருந்து ரிஷிகளை முற்றிலும் வேறுபட்டவராக கூறப்பட்டிருக்கின்றது. ரிஷிகளின் ஸ்ரோத்ரத்தை ஸ்கந்த ரிஷி, பிரம்ம ரிஷி, பரம ரிஷி, மகரிஷி, ராஜரிஷி, பிரம்ம ரிஷி, தேவ ரிஷி என்று ஏழாக வகைப்படுத்தியுள்ளனர். ரிஷிகளின் தவ வலிமைக்கு தக்கவாறு தேவரிஷி, பிரம்ம ரிஷி, மகரிஷி, ராஜரிஷி என்று ரிஷிகள் எனவும் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தேவரிஷியாக நாரதர் இருக்கின்றார். பிரம்ம ரிஷியாக வசிஷ்டர் இருக்கின்றார். ராஜரிஷியாக விஸ்வாமித்ர மகரிஷி இருக்கின்றார். இவ்வாறு மகரிஷிகளாக வாமதேவர் நன்கு அறியப்பட்டவர். இவர்களில் விஸ்வாமித்ரர் கடும் தவத்திற்கு பின்னே வசிஷ்டரின் வாயால் பிரம்மரிஷி என்று பட்டம் பெற்றவர். ராமாயண காலத்தில் வாழ்ந்த ரிஷிகளின் பெயர்கள் ராமாயண காவியத்தில் வால்மீகி மகரிஷியால் நன்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களில் அத்திரி, ஜாபாலா, புலஸ்தர், அங்கிரசர், விஸ்வாமித்ரர், வசிஷ்டர், அகஸ்தியர், சரபங்கர், வியாசர், சுதீக்ஷ்ணர், பரத்வாஜர், வால்மீகி ஆகிய ரிஷிகளை ராமர் தனது ஆரண்ய வச வாசத்தின் போது சந்தித்து உரையாடியதாகவும் வால்மீகி மகர்ஷியாலேயே ராமாயண காவியத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
வால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டம் ஐந்தாம் சர்க்கத்தில் இருபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீராமர் தன் கூட வந்தவர்களுடன் அக்னிஹோத்திர சாலையில் வீற்றிருந்த சரபங்க மகரிஷியைக் கண்டு சேவித்த விஷயம் பற்றி பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின் ராமனோடு அளவிலாவிய பின்னர் அவர் தன்னை கடாட்சித்தருளுமாறு வேண்டி அக்னியை நன்கு வலம் வந்து நெய்யினால் ஹோமம் செய்துவிட்டு அக்னியில் புகுந்தார் என்றும் கூறப்பட்டுள்ளது. ராமாயண காலத்தில் வாழ்ந்த இச்சரபங்க மகர்ஷியோடு தொடர்புடைய க்ஷேத்திரமாக தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஸ்தலமாக சேலம் மாநகரத்தில் அமைந்துள்ளது சேலம் அருகே உள்ள ஓமலூர் என்ற ஊர். பண்டைய காலத்தில் ஹோமங்கள் அதிகம் செய்யப்பட்டதாலேயே ஹோமலூர் என்று தற்போது ஓமலூர் என்றும் வழங்கப்பட்டு வருவதாக நம்பப்படுகிறது. இவ்வூரில் ஓடும் நதி சரபங்கா நதி என்றே அழைக்கப்படுகிறது. இவ்வூரில் அருகே உள்ள தாரமங்கலத்தில் பார்வதிக்கும் கைலாசநாதருக்கும் திருமணம் நடந்த சமயம் சரபங்கர் ஓமலூரில் நடைபெற்ற யாகங்களில் பங்கு கொண்டதாகவும் இவ்வூர் மக்களை சேவி மக்கள் செவி வழி செய்தியாக கூறப்பட்டு வருகின்றது. பின்னர் அக்னிகுல குண்டத்திலேயே இறங்கி சமாதி அடைந்ததாகவும் அதுவே ஓமலூர் கோட்டையில் உள்ள வசந்தீஸ்வரர் ஆலயம் அருகே உள்ள சரபங்கரின் ஜீவ சமாதி என்றும் கூறப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் வெளிச்சுற்று பிரகாரத்தில் பஞ்சபூத சிவலிங்கங்களுக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. வசந்தீஸ்வரர் ஆலயத்தில் சற்றே பின்னே பின்னே சென்றோமானால் அங்கே ஸ்ரீ விஜய ராகவ பெருமாள் கோவில் அழகாக அமைந்துள்ளது. ராமாயண காவியத்திற்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் மிளிர்கின்றது. இக்கோவிலில் சரபங்க மகரிஷியின் ஜீவசமாதி அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய வளாகத்திற்கருகே அமைந்துள்ள ஸ்ரீராமர் சரபங்க மகரிஷியை சந்தித்தது உறுதிப்படுத்தும் வண்ணம் உள்ளது. இவ்வாலயத்தின் பிரகாரத்தின் தூண்களில் தசாவதாரமும் ராம காவியமும் நிகழ்ச்சிகளும் அதி அற்புதமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. சேலத்திற்கு அருகே அயோத்தியா பட்டினத்தில் உள்ள ஸ்ரீராமர் கோவிலை போன்றே இவ்வாலயத்தின் சிற்பங்களும் அழகுற அமைந்துள்ளன. ஸ்ரீராமர் ராவண வதத்திற்கு பின் அவனை கொன்றதால் வந்த பிரம்மஹஸ்தி என்னும் தோஷத்தை நீங்க வேண்டி சரபங்க முனிவரிடம் உதவியுடன் கேட்டதாகவும் அதற்கு ஹோமம் செய்து பரிதோஷன் பரிகார நிவர்த்தி செய்ததாகவும் கூறப்படுகின்றது.
ஸ்ரீராமர் தடம் பதித்து வந்த அயோத்தியா பட்டினம், ஓமலூர் போன்ற திவ்ய க்ஷேத்திரங்கள் நம் சேலம் மாநகர் அருகே அமையப்பெற்றுள்ளது நாம் செய்த பெரும் புண்ணியம் தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? ஆன்மீக அன்பர்களே, இக்கோவில்களை சரபங்க முனிவரின் ஜீவசமாதியும் தரிசித்து நாம் அனைவரும் புண்ணியம் பெறுவோம்.